வணக்கம். ஜேஜே கிச்சனில் சுவையான கஸ்டர்ட் பவுடர் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். ஜேஜே கிச்சனை புதுசாக பார்க்கக்கூடியவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல்லை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. நம்ம சேனலில் கஸ்டர்ட் பவுடர் எப்படி பண்ணுவதுன்னு போட்டிருக்கிறோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கடைகளில் கிடைக்கக்கூடிய கஸ்டர்ட் பவுடர் வைத்தும் இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். நல்லா பாலை சூடாக்கிக்கோங்க. பால் சூடான பிறகு இந்த கஸ்டர்ட் பவுடரை இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா கட்டிப்படும்னு நினைக்கக்கூடியவங்க கஸ்டர்ட் பவுடரை நல்லா பாலில் கலக்கி இப்படி சேர்த்துக்கோங்க. கஸ்டர்ட் பவுடர் சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இது சீக்கிரமாக திக்காக ஆரம்பிக்கும். திக்காக ஆரம்பித்ததும் இதை ஆஃப் பண்ணி ஃப்ரிட்ஜில் நல்லா கூல் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி செய்வதற்கும் நமக்கு பிடித்தமான பழங்களை சேர்த்துக்கலாம். நான் இதில் பைனாப்பிள், மாம்பழம், ஸ்ட்ராபெரி முதலிய பழங்கள் சேர்த்துருக்கிறேன். ஒன்று ரெண்டு பழங்கள் இருந்தாலே போதும். இதை நல்லா இப்படி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதற்கு கூட தேவையான அளவு பேரிச்சை பழம், உலர் திராட்சை போன்றவற்றை சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சப்ஜா சீடை நல்லா தண்ணியில் ஊற வச்சு இதற்கு கூட சேர்த்துருக்கிறேன். இதற்கு கூட நாம் சில் பண்ணி வைத்திருக்கக்கூடிய கஸ்டர்ட் பவுடர் சேர்த்த பாலையும் சேர்த்துக்கோங்க. தேவையான இதற்கு கூட ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. நல்ல சில்லாக சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுக்கோங்க. புதிதாக பார்க்கக்கூடியவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.